pondicherry thavalakuppam அபிஷேகப்பாக்கத்தில் புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. நல்ல அகலமான ரோடு, கார்னர் வீடு. முப்பதுக்கு அறுபது அளவுள்ள மனையில் முப்பதுக்கு முப்பது அளவில் வீடு கட்டியிருக்காங்க. மீதி முப்பதுக்கு முப்பது கார்னர் பிளாட்டு ஃப்ரீயாகவே இருக்குது. விலை ஐம்பது லட்சம், விலை பேசலாம். மேற்கு திசை பார்த்த வீடு. கதவு டிசைன் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது படிக்கட்டு, படிக்கட்டுக்கு கீழே கொஞ்சம் இடம் இருக்குது. இது ஹாலு. மேலே ஃபால் சீலிங் டிசைன் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கிராண்டாக இருக்குது. இது எதிர்க்க உள்ள ஹாலு. இது ஒரு ரூமு. கிச்சன் சைடில் ஒரு ரூம் இருக்குது. ரூம் நல்லா பெரிய ரூமாக இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பக்கத்தில் ஒரு கிச்சன் இருக்குது. ஒரு பூஜை ரூம் அட்டாச் ஆகுது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக இருக்குது. எதிர்க்க ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூம்லேயும் ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாம் வச்சுருக்காங்க. காத்தோட்டமாக இருக்க ஜன்னலும் இருக்குது. இது பேக் சைடில் உள்ள இடம். ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. மேலேருந்து வெளிச்சம் காற்று இறங்குற ஆப்ஷனும் இருக்குது. இது ஒரு ஹாலு. வெளியில் கேட்டு போட்டு பாதுகாப்பாகவே இருக்குது. இப்போ மாடிக்கு போகிறோம். முப்பதுக்கு முப்பது அளவில் அழகான வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமோட மேற்கொண்டு பில்டிங் எழுப்பலாம். அதுக்கான கட்டையும் போட்டு வச்சுருக்காங்க. வீட்டுக்கு அருகில் நிறைய குடியிருப்புகள்லாம் இருக்குது. அதை நம்ம பார்க்கலாம். பக்கத்தில் முப்பதுக்கு முப்பது அளவுள்ள கார்னர் மனை ஃப்ரீயாக இருக்குதுன்னு சொன்னோம்ல, அந்த இடம் இதுதான்.
இந்த இடத்துல வேறு ஒரு வீடும் கட்டுறதுனா கட்டிக்கலாம், இல்லைன்னா கார் பார்க்கிங் தோட்டம் வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். முப்பதுக்கு அறுபது அளவுள்ள மனையில் அறுபது அடி என்பது ரோடு பேஸாகவே இருக்குது. முப்பது அடி என்பது சைடில் உள்ள இடம். ஃப்யூச்சரில் கடை கட்டிக்கலாம். அப்படி இல்லைனாலும் கார் பார்க்கிங் தோட்டம் எது வேணால் மெயின்டைன் பண்ணிக்கலாம். கார்னர் மனை இது கூட ஃப்ரீயாக வருது. முப்பதுக்கு முப்பது காலி மனையுடன் விற்பனைக்கு உள்ளது. விலை ஐம்பது லட்சம். விலை பேசலாம்.